Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. ஆன்மீகம் இருக்கு இல்லைங்களா? இருக்கிற அந்த ஆன்மீகம் என்பது வேறு, அறவேக்காட்டுத்தனம் என்பது வேறு. ஆன்மீகத்தை அறிவோடு பார்ப்பது என்பது வேறு, அதே ஆன்மீகத்தை பகுத்தறிவோடு பார்ப்பது என்பது வேறு.
என்ன சொல்ல வர? நீயே சொல்லிடு.
சொல்லதான் போறோம். ஆன்மீகம் என்கின்ற பெயரில் என்ன மாதிரி அநியாய அக்கிரமம் கண்மூடித்தனமாக நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த உளவுத்துறை கோட்டை விட்டாங்க கோட்டை விட்டாங்க சொன்னாங்க இல்லைங்களா? என்ன மாதிரி எந்த இடத்துல எப்படி கோட்டை விட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்தான் பாருங்க. இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். உளவுத்துறை தமிழ்நாட்டில் மாநில உளவுத்துறையோட வேலையை எதுவுமே அவங்களுக்கு வேலை வெட்டி கிடையாது. நான் எத்தனை மணிக்கு தூங்குறேன், எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன், எங்க போறேன், எங்க வரேன், எத்தனை இட்லி ஒரு நாளைக்கு சாப்பிட்றேன், இட்லிக்கு சாம்பார் ஊற்றிக்கணும்னா சட்னி வச்சுக்கணும்னா, சர்க்கரையை தொட்டுக்கணும்னா, இல்லை மிளகா பொடியை சேர்த்துக்கணும்னா, இதைத்தான் பார்ப்பது என்பது தமிழ்நாட்டில் உளவுத்துறையோட வேலை. என்னப்பா இது தமிழ்நாட்டோட உளவுத்துறை நீங்க ரொம்ப இழிவுபடுத்தி பேசுற மாதிரி தெரியுதே. நாங்க எங்க பேச போறோம்? ஒருவேளை நாங்க அதை போல பேசியிருந்தா என்ன நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா பாருங்க, நம்ம பேசின இதே விஷயத்த ஒருத்தர் பேசினாரு கோவையில சிலிண்டர் வெடிப்பு சம்பவத்தை மையப்படுத்தி.
முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்ற பிறகு உள்துறை நடவடிக்கை என்னன்னா, அண்ணாமலை எத்தனை இட்லி காலைல சாப்பிடுறாரு, மூணு சட்னி வச்சு சாப்பிடுறாரா, ரெண்டு சட்னி வச்சு சாப்பிடுறாரா, எங்கெல்லாம் போறாரு, எத்தனை உப்பு போட்டிருக்காரு, இதுதான் இப்ப உள்துறையினுடைய வேலையாக இருக்கிறதோ தவிர,
கலர் என்ன,
இங்கிருந்து வண்டி கிளம்பி அங்க போச்சு, இங்க வந்தது, எங்கெங்கயோ போய் கோபாலபுரத்தின் வழியாக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடு கோலி விளையாட வந்தாங்களா?
அந்த ஜமேஷா முபின் வண்டியை ஓட்டிக்கிட்டு கோபாலபுரம் வந்து முதலமைச்சரோட கோழி குண்டு விளையாட்டு விளையாடுறதுக்கு வந்தார். அங்கிருந்து.
அன்று முதல் இன்று வரை கோவை டு ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் வரை தற்குறிமலை எப்பவுமே பாடுற ஒரே பாட்டு இன்டெலிஜென்ஸ் கோட்டை விட்டாங்க தமிழ்நாட்டில், உளவுத்துறை தூங்கி நிற்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தான் பாருங்க திறமை என்பதே கிடையாது. அவங்களாம் வேஸ்ட்டு. அவங்க மிஸ்டரி கைகூலியா ஆகி மதமாற்று வேலையை தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ தற்கொலை மலைக்கு அறிவு டன்னு டன்னா இருக்கு இல்லைங்களா? அப்படி டன்னு கணக்குல குவிஞ்சிருக்கிற அறிவை ஒட்டுமொத்தமா மண்டைக்குள்ள வச்சு தச்சின்னு ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற அதி புத்திசாலியாக இருக்கிற தற்குறிமலை கட்சிக்குள்ள சேர்றவங்க யார் யாருன்ட்டு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க ஒழுங்கானவங்களா ஒழுக்கம் இல்லாதவர்களா, இதற்கு முன்பாக தப்பு செஞ்சவங்களா தப்பு செய்யாதவங்களா, ஏதாவது குற்ற பின்னணி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு விஷயத்தெல்லாம் தோண்டி அலசி ஆராய்ஞ்சி நல்லவர்களாக பார்த்து ஃபில்டர் பண்ணி சேர்க்க வேண்டியதானே. ஏன் தமிழ்நாட்டில் இபிகோல இருக்கிற நிறைய தவறுகளை செய்யறவங்களை கைது செய்யும் போது அப்படி கைது பண்றவங்கள பெரும்பாலானவர்கள் தற்கொலை மலை கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க.
இந்த வழக்கோட விசாரணை நேர்மையான பாதைக்கு போகணும்னு சொன்னா சிபிஐ விசாரணை தேவைன்னு கேட்டாங்க. ஆனா பாருங்க, தமிழ்நாடு காவல்துறை இந்த வழக்கின் பின்னணியை விசாரித்து ஒருவர் பின் ஒருவராக கைது செய்யப்படுபவர்கள் எல்லாருமே பாருங்க, ஒண்ணு அதிமுக கட்சி சேர்ந்தவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா பாருங்க தற்கொலை கட்சி சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன் அப்ப திமுக கட்சி சேர்ந்தவங்க இருக்க மாட்டாங்களா? இருக்காங்களே. அருள் என்பவர் நம்மளும் பதிவு பண்ண காணொலி சொல்லி இந்த தெளிவா இந்த வழக்கில் மிக முக்கியமான குற்றவாளியாக இருக்கிற அருள் என்கின்ற வழக்கறிஞர் திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்தின் பின்னணியில் கைது செய்யப்படுறவங்க யாரா இருந்தாலும் பாருங்க, ஆளாளுக்கு ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாகவே இந்த சம்பவத்தை அரங்கேற்றியதே யாருன்னு பார்த்தா தற்குறிமலை கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான நிர்வாகி அஞ்சலை என்பவர் தான். கைது செய்யப்பட்டவர்களை விசாரித்ததில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் அல்ல, இந்த சம்பவத்தையே அரங்கேற்றியதே அஞ்சலை என்கின்ற உண்மை வெளியே வந்த உடனேயே பாருங்க, இந்த அஞ்சலை என்பவர் தலைமறைவாயிட்டாங்க. தலைமறைவாக இருந்த அஞ்சலையை பாருங்க, காவல்துறை எங்கெங்கயோ தேடினாங்க. தமிழ்நாடு ஆந்திரா எல்லைக்குட்பட்ட பகுதியெல்லாம் தேடி இருந்தாங்க. ஆனா பாருங்க, பெரம்பூர்லயே பதுங்கி இருந்தாங்க. பெரம்பூரில் பதுங்கி இருந்த அஞ்சலை என்பவரை பாருங்க காவல்துறை கைது பண்றாங்க. காவல்துறை அஞ்சலை என்பவரை கைது செய்வதற்கு முன்பாகவே அந்த அம்மாவை தேடி நிற்கிறாங்கன்ற ஒரு விவரம் தெரிஞ்ச உடனேயே தற்குறிமலை கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அஞ்சலை என்பவரை தூக்கி வெளியே போடுறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. கைது செய்யப்பட்ட இந்த அஞ்சலை என்பவர் பாருங்க, ஆற்காடு சுரேஷோட மனைவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் அன்று எனது கணவர் கொலைக்காகத்தான் நாங்கள் இதை பழிக்கு பழி வாங்கிறதுக்காக செஞ்சோன்ட்டு அஞ்சலை பாருங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த பழிக்கு பழி சம்பவத்தோட பின்னணியை நம்ம தோண்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தனி ஒரு ரெண்டு மூணு வீடியோ பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏன்னா பாருங்க, இந்த புதுப்பேட்டை மற்றும் வடசென்னை படத்தில் வருகின்ற கதையை விட ரொம்ப ஆழமானது இந்த கொலை வழக்கின் பின்னணியில் இருக்கிற பழிக்கு பழி கதை. அவ்வளவு பெரிய அந்த கதைக்குள்ள மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் இருப்பவர் பாருங்க இந்த அஞ்சலை என்பவர். தாதாவாக இருந்த ஆற்காடு சுரேஷோட மனைவியான அஞ்சலை, அந்த அம்மாவும் ஒரு பெண் தாதா. கணவர் ஆற்காடு சுரேஷும் ஒரு தாதா, ஆற்காடு சுரேஷோட மனைவியான அஞ்சலை என்பவரும் ஒரு பெண் தாதா. கணவன் மனைவி இருவருமே தாதாக்களாக வலம் வந்து கொண்டிருந்த அந்த அஞ்சலை என்பவரை பாருங்க, தற்கொலை மலையோட கட்சிக்குள்ள சேர்த்து மகளிர் அணிக்குள்ள மிக முக்கியமான ஒரு பொறுப்பை எடுத்து கொடுக்கிறாருன்னு சொல்லும் பொழுது, ஏன் தமிழ்நாட்டோட உளவுத்துறைக்கே பாடம் எடுக்கிற அதிமேதாவி அதி புத்திசாலியான இன்டெலிஜென்ஸ் பிரெயினை வைத்துக் கொண்டிருக்கும் தற்குறிமலை அஞ்சலை யாருன்ற ஒரு விவரம்லாம் செக் பண்ணலையா அவரு? ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள் பர்த்டே டேட்டு, அந்த டேட்ல தான் ஆம்ஸ்ட்ராங்க பழிக்கு பழி வாங்குவதாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்படி ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாளை எப்படி உளவுத்துறை கோட்டை விட்டாங்க? ஏன்னா பாருங்க, ஆற்காடு சுரேஷ் என்பவர் தேச தியாகி. அந்த தேச தியாகியோட பர்த்டே எல்லாருக்குமே உலகம் அறிந்தது. அவ்வளவு பிரபலமாக இருக்கிற அந்த தேச தியாகியோட பர்த்டே டேட்டை எப்படி உளவுத்துறை கோட்டை விட்டாங்க? இப்படி நடந்திருக்கு. அவரோட பிறந்த நாள் அன்று இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நடத்த போறோன்ற ஒரு தகவல்லாம் வந்துருக்குது. இந்த தகவல் இன்டெலிஜென்ஸுக்கு கிடைக்கலையா? அவங்க முன்னாடியே அறிவிச்சு உஷாரா இருந்திருக்கணும் இல்லையா அப்படின்னு தற்குறிமலை உளவுத்துறைக்கு பாடம் எடுக்கலாம் இல்லைங்களா? இந்த பாடத்தை தற்குறிமலையான் கோ, ஒட்டுமொத்தமாகவே தற்குறிமலை மட்டும் கிடையாது, தற்குறிமலையான் கோ கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க வீட்லேயோ இல்லை அவங்க கட்சி ஆபீஸ்க்குள்ளவோ இருக்கிற கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அவங்களே எடுத்து துப்பிடலாம் இல்லைங்களா? ஏன்னா ஆற்காடு சுரேஷோட பர்த்டேவை தமிழ்நாடு உளவுத்துறை கோட்டை விட்டாங்கன்னு சொல்ற இவங்க தான் தற்குறிமலையான் கோ கட்சி தான் பாருங்க. ஆற்காடு சுரேஷோட மனைவியான அஞ்சலையை இவங்க கட்சிக்குள்ளவே சேர்த்து ஒரு நிர்வாக பொறுப்பு கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து அடைக்கலமா பத்திரமா பாதுகாத்து இருக்காங்க. பூனையை மடியில கட்டின்னு சகுனம் பார்த்த கதைன்னு அந்த காலத்துல சில பெரியவர்கள் சொல்ற மாதிரி கொலை சம்பவத்தை அரங்கேற்றிய மிக முக்கியமான குற்றவாளியை உங்க கட்சிக்குள்ளவே பாதுகாப்பா பத்திரப்படுத்தி கூடவே வச்சுக்கின்னு உளவுத்துறைக்கு பாடம் எடுத்துனுங்கன்னு சொன்னா அப்ப தற்குறி மலை என்ன மாதிரி வேமா சூசோ இல்லாத நம்பர் ஒன் குற்றவாளியாக இருப்பாரு.
நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
இந்த உளவுத்துறை ஃபெயில் ஆயிடுச்சு ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா உண்மையிலேயே உளவுத்துறை ஃபெயில் ஆகி கோட்டை விட்டது எங்க தெரியுங்களா? உத்தரப்பிரதேச மாநிலத்தில். புகைப்படத்துல இருக்கிற இந்த நபருடைய பெயர் நாராயணன் சாகர் விஸ்வஹரி. நிறைய பேர் இருக்கு. ஆனா இப்போதைக்கு பிரபலமானதுக்கு அப்புறம் இவரை செல்லமா எல்லாருமே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கூப்பிடுற பேரு போலே பாபா. இந்த போலே பாபா என்பவர் ஒரு சாமியார், ஆன்மீக சொற்பொழிவாளர். இவருடைய பின்னணியை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனது. யாராவது ஒரு சாமியார் கிட்ட சிஷ்யராக சேர்ந்து ட்ரைனிங் எடுத்து அவரோட சாமியார் டெக்னிக் எல்லாம் கத்துக்கின்னு வெளியே வந்து அந்த சிஷ்யர் தனியாக ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிச்சு சாமியாராக வலம் வருவது ஒரு ரகம். ஆனா இவரோட டெக்னிக் இருக்கு இல்லைங்களா, இவர் யார்கிட்ட சிஷ்யராகலாம் இல்லைங்களா. இவரு இன்டெலிஜென்ஸ்ல உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாருங்க உளவுத்துறையில இருந்தவர். சுமார் இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக பாருங்க உளவுத்துறையில இருந்த அவரோட வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு சாமியாராக உருமாறுறாரு. எப்படிங்க அது? எப்படின்னா உளவுத்துறை அதிகாரியாக இருந்திருக்காருன்னு சொல்லும் போது அப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல எவ்வளவு அறிவு வளராத முட்டாள்கள் இருப்பாங்கன்ட்டு அவருக்கு தெரியாதா? கேதர் பண்ணியிருப்பார் இல்லைங்களா? அப்படி கேதர் பண்ண விஷயத்துல அவருக்கு கிடைத்த தகவல் மதம்னு சொன்னா வந்து விழுந்துருவாங்க. அப்படி விழற அவங்க கிட்ட இருந்து நம்ம புடுங்கணும்னு வச்சுக்கோங்க, துட்டு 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 புடுங்கி சில்லறை பார்த்தா ரொம்ப குறுகிய காலத்துல கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு தகவல் அவருக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா உளவுத்துறை அதிகாரியாக இருந்திருக்காரு இல்லைங்களா? அதனால தான் பாருங்க உளவுத்துறை அதிகாரி வேலையை ராஜினாமா பண்ணிட்டு சாமியாராக உருமாறி போலே பாபான்ற பேர்ல வலம் வந்து நிற்காரு உத்தரப்பிரதேச மாநிலத்துல. இவர் சாமியாரா மாறினதே ஒரு டெக்னிக்கு. அந்த டெக்னிக்குள்ள இன்னொரு டெக்னிக்கை கடைபிடிக்கிறார் பாருங்க. எல்லார போல எல்லா சாமியார்களை போல தினம்தோறும் ஏதாவது ஒரு விஷயத்தை பாருங்க சமூக வலைதளங்கள் வழியாக பேசினே இருப்பாங்க, பதிவு பண்ணே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணா நம்மளுக்கு மவுஸ் இருக்காது. சரி டெய்லி தான் வராரு, இவர் பேச்ச நாளை கேட்டுப்போம் நாளைக்கு கேட்டு போட்டு அசால்ட்டா ஸ்கிப் பண்ணிட்டு போவாங்க. அதனால பாருங்க ஒரு புது டெக்னிக்கை ஒரு கையாளுறாரு. சமூக வலைதளங்கள் பக்கமே பாருங்க இந்த போலே பாபா வரமாட்டாராம். வாரத்திற்கு ஒரு முறை, அதுவும் பாருங்க குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும்தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தோன்றி ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்துவார். இவருடைய ஆன்மீக சொற்பொழிவில் நனைஞ்சி மூழ்கி போவதுக்காக இவர் எங்க ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினாலும் ஆயிரக்கணக்கான கூட்டம் வருமா உத்தரப்பிரதேச மாநிலத்தில். அப்படி வருகின்ற கூட்டத்தில் அதிகப்படியானவர்கள் பெண்கள். இவர் வார வாரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்று ஒவ்வொரு இடத்துல சொற்பொழிவு நிகழ்த்துவதை போலதான் பாருங்க. இந்த மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று ஹத்ராஸ் மாவட்டத்தில் ஒரு சொற்பொழிவு ஒன்று நடத்துறதுக்காக நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. அந்த சொற்பொழிவில் தான் ஜூலை இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடத்தப்பட்ட அந்த சொற்பொழிவு கூட்டத்தில் தான் பாருங்க திடீரென்று நெரிசல் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போறாங்க. கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதன் மூலமாக இறந்தவர்கள் எத்தனை பேர் என்ற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பாருங்க. உத்தரப்பிரதேச அரசாங்கம் அவ்வளவு சீக்கிரத்தில் ரிலீஸ் பண்ணல வெளியே. முதல்ல அஞ்சு பேருனாங்க, அப்புறம் பத்து பேர்னாங்க, அப்புறம் இருபது, ஐம்பது, நூறு, நூத்தம்பது, கடைசியில பாருங்க இரண்டு தினங்களுக்கு முன்பாக வந்த ஒரு நம்பர், வெளியே சொன்ன நம்பர் மட்டும் பாருங்க, நூத்தி இருபத்தோரு பேர்ல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு பேரு அந்த சொற்பொழிவு கூட்டத்துல சிக்கி இறந்துட்டாங்க. கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, அதன் மூலமாக சிக்கி இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் எப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டது அதையும் பாருங்க, அவ்வளவு சீக்கிரத்துல வெளியே சொல்லலைங்க. சில தினங்கள் கழித்து தான் வெளியே வந்தது. இந்த போலே பாபா இருக்கார் இல்லைங்களா, அவரோட சொற்பொழிவை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அவர் கால்பட்ட இடமே ரொம்ப புனிதமான இடமா. எங்கெல்லாம் போய் அவர் கால் வைக்கிறாரோ அவர் கால்பட்ட அந்த மண் இருக்கு இல்லைங்களா, மண்ணு, அதை எடுத்து நெற்றியில் இட்டுக்கொண்டால் ஏழு ஏழு ஜென்ம புண்ணியம் கிடைக்கும்ட்டு யார் கிளப்பி விட்ட புரளியோ தெரியல, அந்த ஆளே தான் கிளப்பியிருப்பார் கண்டிப்பா, இந்த போலே பாபா தான் கிளப்பியிருப்பாரு. அந்த புரளியை உண்மைன்னு நம்பி பாருங்க. அந்த சொற்பொழிவை அவர் பண்ணி முடிச்சுட்டு கார் இருக்கிற இடத்துக்கு போறாராம். அவர் போற இடத்த பாருங்க, மக்கள் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா ஃபாலோ பண்ணி அவர் அந்த போலே பாபா கால்பட்ட இடம் எல்லா இடத்தோட மண்ணை எடுத்து வச்சுக்கிறதுக்காக முண்டி அடிச்சுன்னு ஓடி இருக்காங்க. இப்படி ஓடின கூட்டம் தான் பாருங்க, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா தடுக்கி விழுந்து தடுக்கி விழுந்து தடுக்கி விழுந்து மொத்த பேரும் தடுக்கி விழுந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மேலே ஏறி மிதிச்சு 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 கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அதன் மூலமாக இறந்தவர்கள் எண்ணிக்கை ஏராளமானவர்கள். பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் ஸ்பாட்லயே கொடுக்கக்கூடிய புனிதமான பாதத்துக்கு சொந்தமானவரோட பாதம் பட்ட இடத்தோட மண்ணை எடுத்து நெத்தில வச்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கூட்டம் கூட்டமா போய் இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு உண்மையை பாருங்க இவங்க அமுக்கிட்டு. ஏங்க இதுக்கு பின்னாடி இந்த உண்மையெல்லாம் கிடையாதுங்க. நாங்க இந்த சொற்பொழிவு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணும்போது அனுமதி வாங்கும் போது ஒரு எண்பதாயிரத்துல இருந்து எண்பத்தெட்டாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு ஒரு அனுமதி வாங்கியிருந்தோம். ஆனா திடீர்னு பாருங்க, எதிர்பாராத விதமாக ரெண்டரை லட்சம் பேர் உள்ள வந்துட்டாங்க. கூட்டத்தை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போன காரணமாக ஏற்பட்ட நெரிசல்ல வந்த விபத்துங்க இது. இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போலே பாபா பாருங்க, அன்னைக்கு எஸ்கேப் ஆனவர் இன்னைக்கும் வெளியே வரல. எங்கேயோ இருந்து அப்பப்போ ஒவ்வொரு அறிவிப்பை மட்டும் கொடுத்துனே இருப்பாரு. முதல்ல அந்த விபத்து நடந்த சமயத்துல இதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு பார்த்து சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்லிட்டு எஸ்கேப் ஆனார். அடுத்து பாருங்க, ஒரு இரண்டு மூன்று தினங்கள் கழித்து இதெல்லாம் விதிங்க, பிறந்தவர்கள் எல்லோருமே ஒரு நாளைக்கு போய் சேர்ந்துதான் ஆகணுங்க. அப்படி சேரக்கூடிய அவங்க பாருங்க, இந்த சொற்பொழிவு கூட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு விதி நெருங்கிச்சு, யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அசால்ட்டா பாருங்க எங்கிருந்தோ வீடியோ போஸ்ட் பண்றாருங்க. சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொன்னார் இல்லைங்களா போலே பாபா. ஒரு வேளை பாருங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தோட சட்டம் தன்னோட கடமையை ஒழுங்கா செஞ்சிருக்கணும்னு செஞ்சிருந்தா இந்த சம்பவத்துக்கு மிக முக்கியமான குற்றவாளியாக இருந்ததே போலே பாபா தான் சொல்லி அவரை கைது பண்ணிருக்கணும். ஆனா அவரை கைது பண்ணலன்னா கூட பரவாயில்லைங்க, இந்த சம்பவம் தொடர்பாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த எஃப்ஐஆர்ல போலே பாபா பெயர் கூட சேர்க்கலீங்களாம். அடுத்து இன்னொரு மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா, இந்த கூட்டத்தை நடத்துவதற்காக நிதியை திரட்டினார் இல்லைங்களா, அப்படி நிதியை திரட்டினவங்க யார் யாருன்னு பார்த்து கைது பண்ணாங்க. இப்ப நிதியை திரட்டினவங்களை கைது பண்ணா அந்த நிதியை திரட்டி யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க? போலே பாபா தான் பாருங்க இந்த கூட்டத்தோட ஹீரோவா இருந்தாரு. அந்த ஹீரோ கிட்ட தானே மொத்தத்தையும் கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க திரட்டின நிதி எல்லாத்தையும். அப்ப நிதி திரட்டியவர்களை கைது பண்ணும் போது நிதியை திரட்டி கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லைங்களா போலே பாபா, அவரை ஏன் கைது பண்ணாம எஃப்ஐஆர்ல கூட பேர் சேர்க்காம விட்டு வச்சிருக்காங்க?
தமிழ்நாட்டில் உளவுத்துறையை கோட்டை விட்டாங்க, இன்டெலிஜென்ஸ் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லி சுத்தி இருக்காங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, எண்பதாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம், அவ்வளவுதான் அனுமதி கொடுத்தோம். எக்கச்சக்கமான கூட்டம் கூட்டம் கூட்டமாக வந்துட்டாங்க, ரெண்டு லட்சம் பேருக்கு மேல, எங்களால் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லும்போது இப்போ எண்பதாயிரம் பேர்கள் கூட கூடுகின்ற அவ்வளோ பெரிய கூட்டத்தில் எவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பிரச்சனை எல்லாம் உத்தரப்பிரதேச மாநிலத்தோட உளவுத்துறைக்கு தெரியாதா? தெரிந்து முன்னேற்பாடாக பாதுகாப்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன் எதுவுமே எடுக்காம இருந்தாங்க? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஆன்மீக சொற்பொழிவு ரொம்ப அமைதியாகத்தான் நடந்தது. அமைதியாக இருந்த இந்த இடத்தை இதை போல பண்ணதுக்கு காரணம் இதன் பின்னணியில் சதி. இப்படி சொல்கின்ற இவர் யாருங்க? போலே பாபாவோட வழக்கறிஞர். இந்த சம்பவம் நடந்து அப்பவே சொல்லல, சில தினங்கள் கழித்து சொல்றாரு பாருங்க, இதன் பின்னணியில் இருப்பது சதி. யாரோ இந்த கூட்டத்துல திடீர்னு பாருங்க ஏதோ ஒரு வித பவுடர் தூவிட்டாங்களாம். அப்படி அந்த பவுடர் தூவனத்துக்கு அப்புறம் தான் பாருங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இப்படி ஆயிடுச்சு. ஏன் இதை முன்னாடியே அன்றைக்கே சம்பவம் நடந்த அந்த நொடியை சொல்லிக்கலாம் இல்லைங்களா? ஏன் சொல்லலைங்க? ஒரு அவகாசம் தேவைப்பட்டது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செட்டப் பண்றதுக்காக, செட்டப் பண்ணி சொல்றதுக்காக கொஞ்சம் டைம் தேவைப்படுது. அதனால தான் பாருங்க சில தினங்கள் கழித்து சொல்றாங்க இதன் பின்னணியில் இருப்பது பவுடர் சதி. சரி, அவங்க வழியிலே போய் இதன் பின்னணியில் இருப்பது சதிதானே எடுத்துக்கலாமே. சரி, இந்த மாதிரி ஒரு சதி நடக்க போகுதுன்ற ஒரு விஷயத்தை ஏன் உத்தரப்பிரதேச மாநிலத்தோட உளவுத்துறை கண்டுபிடிச்சு முன்னாடியே சொல்லல, அலர்ட் பண்ணல? தமிழ்நாட்டில் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ப்ரோக்ராம்ல பாருங்க ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை நடப்பதற்கு முன்பாகவே இதை போலாம் பிரச்சனை நடக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டோட உளவுத்துறை ஏன் சொல்லல முன்னாடியே? ஏன் அவங்களுக்கு தெரியல? கோட்டை விட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிற ஒரு இசை கச்சேரிக்குள் நடக்க போற பிரச்சனையே உளவுத்துறை கோட்டை விட்டாங்கன்னு சொன்னா எண்பதாயிரம் பேர் கூடுகின்ற இடம்ன்றாங்க. அப்ப எண்பதாயிரம் பேர் கூடுகின்ற அந்த இடத்துல இதை போலாம் ஒரு பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு விஷயத்தை ஏன் உத்தரப்பிரதேச மாநிலத்தோட உளவுத்துறை கோட்டை விட்டாங்க? அட கோட்டை விட்டுட்டு விலை மதிப்பில்லாத நூத்துக்கணக்கான உயிர்களை, அதை பாருங்க, இறந்தவர்கள் அதிகப்படியான எண்ணிக்கையிலானவர்கள் பெண்கள், விலை மதிப்பில்லாத இத்தனை நூத்துக்கணக்கான உயிர்களை பலி வாங்கின இந்த சம்பவத்தை நேஷனல் மீடியாலாம் பெரிய அளவுல கொண்டு போகவே இல்லைங்க. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவத்தை நான் சும்மா விட மாட்டேன், நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்க போறேன்ட்டு நம்ம ஜி பதவியேற்ற கையோட பேசின விஷயமாக இருக்கட்டும், அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை நேஷனல் மீடியா நாடு முழுக்க பல நாட்கள் பேசியிருந்தாங்களே. ஆனா பாருங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்துக்குள்ளவே நூற்றுக்கணக்கான உயிர்கள் அநியாயமா இதை போல போயிருக்கு. அது குறித்து நேஷனல் மீடியா எந்த மீடியாலையும் பாருங்க பெரிய அளவுல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இது எல்லாத்த விட அநியாயமான ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? என்னையா பண்றாங்க தமிழ்நாடு அரசு? அவங்க கணக்கு என்னங்க, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இறந்து போனா அதுக்கு பாருங்க பத்து லட்சம் கொடுக்குறாங்க. இதை கோவில்ல தேரை இழுத்து எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்ட அதன் மூலமாக ஏற்படுகின்ற மரணத்திற்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. என்ன கணக்கு இது? அங்க செத்தா பத்து எள்ளு லட்சத்தை சொல்றோம், அங்க செத்தா பத்து எள்ளு, இங்க செத்தா ரெண்டு எள்ளா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க இல்லையா? இந்த ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்காகத்தானே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நூத்துக்கணக்கான உயிர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போச்சு.
அப்படி இறந்து போனவர்கள் குடும்பத்திற்கு பாருங்க ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கம் கொடுக்குறாங்க. காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம். ஏன்? உத்தரப்பிரதேச மாநிலம் தான் பாருங்க புண்ணிய பூமியாச்சே, ராமர் இருக்கிற இடம். அந்த ராமர் இருக்கிற இடத்துல புண்ணிய பூமியான உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்காக இறந்து போன உயிர்களுக்கு வெறும் ரெண்டு லட்சம் ஏன் கொடுக்குறீங்க? ஐம்பது லட்சத்தை வாரி வழங்க வேண்டியதானே ஒவ்வொரு குடும்பத்திற்கும். இப்போ இந்த இடத்துல இந்த டயலாக கேட்பாங்க இல்லைங்களா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
இந்த இடம் மிக முக்கியமான ஒரு இடம், என்சிடபிள்யூக்கு இடம். கள்ளக்குறிச்சி சம்பவத்தை விசாரிப்பதற்காக தேசிய மகளிர் ஆணையம் பாருங்க ஒரு தனி குழு அமைத்து விசாரிச்சாங்க. ஏன் இப்போ அதே என்சிடபிள்யூ களத்துல இறங்கி அதிகமான பெண்கள் இறந்து போன இந்த ஆன்மீக சொற்பொழிவு சம்பவத்தை விசாரிப்பதற்காக ஒரு குழு அமைக்க வேண்டியதுதானே? அமைக்க கூடாது. ஏன் அமைக்கணும்? என்சிடபிள்யூ அதற்காக தனி குழுலாம் நாங்கள் அமைக்க மாட்டோம். அதற்கு பதிலாக எங்க என்சிடபிள்யூல இருக்கிற மிக முக்கியமான ஒருத்தரை களத்துல இறக்குவோம். யாருங்க? நம்ம என்சிடபிள்யூ அம்மாவைத்தான். அவங்களும் பாருங்க களத்துல இறங்கி டைரக்டாவே, சும்மா இன்டைரக்டாலாம் மறைமுகமாகலாம் போற போக்குல சூசகமாலாம் சொல்லலைங்க, டைரக்டாவே அட்டாக் பண்றாங்க பாருங்க நம்ம ஜிஏ. இங்கு கடவுளால் அனுப்பப்பட்டவை என்பது எதுவுமே கிடையாது. எல்லாமே பாருங்க உங்களோட கண்மூடித்தனமான செயல்களின் மூலமாக ஏற்படுகின்ற பிரச்சனை. நீங்க கடவுளை நம்புறீங்கன்னா கடவுளை மட்டும் நம்புங்க, அதை விட்டுட்டு கடவுளின் பெயரை சொல்லி திரியிற கண்டவங்க பின்னாடி ஏன் போறீங்க? முக்கியமா பாருங்க, கடவுளால் அனுப்பப்பட்டவை எதுவுமே பாருங்க இங்க இல்ல. அப்ப யார சொல்றாங்க? கடவுளால் அனுப்பப்பட்டவை என்பது இங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லி நம்ம ஜியை தான் சொல்றாங்க. ஏன்னா அவர் தானே பாருங்க கடவுளால் அனுப்பியவர் நான், பயாலஜிக்கலா பிறந்த நார்மல் குழந்தை கிடையாது, கடவுளாலே அனுப்பப்பட்ட அபூர்வ குழந்தைன்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த மாதிரி அபூர்வ குழந்தையெல்லாம் யாருமே கடவுளால அனுப்பல, கடவுளால் அனுப்பப்பட்டவை எதுவுமே இல்லை, யாரையும் நம்பி ஏமாந்து போகாதீர்கள் என்று திடீர்னு பாருங்க என்சிடபிள்யூ அம்மாவோட மனம் மாறி திருந்தி இந்த கருத்தை ஏங்க சொல்லணும்? ஒருவேளை நம்ம ஜியோட கட்சி நாடு முழுக்க ஒட்டுமொத்தமா அடி மேல அடி வாங்கி பின்னாடியே போயினுக்கிறாங்க. ஏற்கனவே மெஜாரிட்டியை இழந்துட்டாங்க. மைனாரிட்டியா இருந்து என்டிஏக்குள்ள இருக்கிற சில கூட்டணி கட்சிகள் கொடுத்த ஆதரவுல பாருங்க மெஜாரிட்டி சீட்டு வாங்கி ஆட்சி வச்சுன்னுக்குறாங்க. இப்படி பின்னாடியே போயிருக்கிற கட்சிக்கு பின்னாடி நம்ம ஏன் போகணும்? இப்போவாது கொஞ்சம் நம்ம திருந்தி மனசு மாறி வேற ஏதாவது கட்சிக்கு தாவலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் டைரக்டாகவே நம்ம ஜிய இந்த மாதிரி தாக்கி பேசியிருக்காங்களோ. இப்போ என்சிடபிள்யூ அம்மா ஒரு வேளை பாருங்க மனசு மாறி மனம் திருந்தி ஏதாவது ஒரு கட்சிக்கு தாவணும்னு முடிவு பண்ணா கூட பாருங்க எந்த கட்சிக்கு போவாங்க? ஏன்னா பாருங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கட்சியில நம்ம என்சிடபிள்யூ அம்மா டிராவல் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல அவங்க ஏதாவது ஒரு கட்சிக்கு போகணும்னு சொன்னா எந்த கட்சியுமே கிடையாது. ஒருவேளை புது கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியில நான் முதல்வராக ஆட்சி அமைக்க போறேன்ட்டு களமிறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கோ? ஏன்னா லேட்டஸ்டா சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை போர்ல கே எஸ் ரவிக்குமார் ஒரு டைலாக் பேச மாதிரி வச்சிருப்பாங்க. அது ஏன் சாமி இருக்கிற எல்லா இடத்தையும் விட்டு தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இங்க தானே எதை சொன்னாலும் கேட்கிற கேன பையங்க அதிகமா இருக்கிறாங்கன்ட்டு ஒரு டைலாக் வச்சிருந்தாங்க. அதனால சொல்றோம், புது கட்சி ஆரம்பிச்சு முதல்வர் ஆவறதுக்காக ட்ரை பண்றாங்களோ?
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
அது இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது. ஒருவேளை அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்ற அந்த ஜென்மம் இருந்தா அடுத்த மூன்று ஜென்மத்துக்கும் சேர்த்து சேர்த்து ட்ரை பண்ணிட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த இடத்துல இந்த ஆன்மீகம் என்பது வேறு, அரைவேக்காட்டுத்தனம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு, பகுத்தறிவு என்பது வேறு. நம்ம எல்லாருக்கும் மேல ஏதோ ஒரு சக்தி மேல இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி மேல இருக்கிற அந்த சக்திக்கு பெயர் கடவுள்னு சொல்ற பட்சத்துல கடவுளை நம்பலாம், அதற்கு பெயர் ஆன்மீகம். ஆனால் கடவுளின் பெயரால் ஊரை ஏமாத்தி திஞ்சுங்கிறவங்க பின்னாடி போறாங்க பாத்தீங்களா, அதற்கு பெயர் தான் பாருங்க அரைவேக்காட்டுத்தனம். எது ஆன்மீகம் எது அரைவேக்காட்டுத்தனம்ன்ற ஒரு விஷயத்தை தெளிவோடு சிந்திச்சு தெளிவாகணும்னு சொன்னா சாதாரண அறிவோடு திங்க் பண்ணா போதாது. அதற்கு தேவை பாருங்க அந்த இடத்துல பகுத்தறிவு. பகுத்தறிவு என்று சொன்ன உடனேயே ஐயோ கருப்பு சட்டக்காரனுங்க, கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்கன்ற ஒரு விஷயத்தை தான் முன்னாடி வைப்பாங்க. ஆனால் பகுத்தறிவு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி எவ்வளவோ இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுறவங்களும் இருக்கிறாங்க, அதே சாமி கும்பிடுறவங்க பெரியார் அவர்களை மதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க பகுத்தறிவுன்னு. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது பாருங்க, இந்த ஆன்மீகம் அப்படின்ற வருகின்ற அந்த இடத்துல ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்கும் எல்லாத்தையும் இல்லை. கண்ணை நம்பாதே. வணக்கம்.